ராஜாவை பார்க்க போறோம் அப்படின்னு சொன்ன உடனேயே அவரை ஷேவ் பண்ண சொல்லி நல்ல ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்து அவரை வந்து பார்வோன் மன்னன்ட்ட எல்லாரும் சேர்ந்து கூட்டிட்டு போறாங்க. பார்வோன் வந்து யோசேப்பிட்ட சொல்றாரு, எனக்கு இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சு, அதுக்கான அர்த்தத்தை நீ சொல்லு அப்படின்னு சொல்லும் போது யோசேப்பு சொல்றாரு, நான் இல்லை, தேவனே வந்து அந்த கனவுக்கான அர்த்தத்தை உங்களுக்கு மங்களமான ஒரு உத்தரவு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துறாரு. என்ன ஒரு மனத்தாழ்மை பார்த்தீங்களா? எப்பொழுதுமே நம்மளுக்கு எவ்வளோ டேலண்ட் இருந்தாலும் எவ்வளோ ஞானம் இருந்தாலும் நான் தான் செஞ்சேன், என்னால தான் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றத விட்டுட்டு என்னைக்கு நம்ம வந்து தேவன் எனக்கு கொடுத்தாரு, தேவன் நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அப்பதான் தேவன் நம்மளையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பாரு. அப்ப பார்வோன் இந்த மாதிரி கனவை சொல்றாரு. ஏழு கொழு கொழுன்னு இருக்கிற பசு வந்து ஏழு மெலிஞ்ச பசுக்களை முழுங்குச்சு. ஆனாலும் முழுங்கின பிறகும் மெ- மெலிஞ்ச பசுக்கள் வந்து அப்படியே அவலட்சணமா தான் இருந்தது. அதே போல ஏழு கொ- செழுமையான கதிர்களை ஏழு வாடி போன கதிர்கள் வந்து முழுங்குச்சு. இந்த மாதிரி கனவு வந்தது அப்படின்னு சொல்லும் போது யோசேப்பு சொல்றாரு, கனவுக்கான அர்த்தம் வந்து ஒன்றுதான்.